வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் இன்றைக்கி பெரியவங்க காமிச்சாங்கன்னா, ஒரு தெரு மாதிரி காமிக்கிறாங்க. ராத்திரி நேரம், அது நடுநிசி மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு பெரிய ஹோல்சேல் காயலாங்கடை. வெளியிலேருந்து பார்க்கும்போது காயலாங்கடை மாதிரி காமிக்கிறாங்க. எங்களை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ ஓட்டிகிட்டு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. மேலே காக்கி சட்டை, உள்ளார நீல கலர் சட்டையா என்ன சட்டைன்னு தெரியல. கிட்ட போனால் வைக்க போகிறா தெரியுது. அது உள்ளே போய் வலது பக்கம் திரும்புகிறேன். வலது பக்கத்தில் வாணல், தூக்கு சட்டி, ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பழைய பொருள் தொங்க விட்ருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து ஒரு ஒரு அறை, ஒரு அறைக்குள்ளார மொதல் ரேக்கு ரேக்கு மாதிரி காமிக்கிறாங்க. ரேக்கு அதுக்குள்ளார ஒரு அறைக்குள்ளார, அந்த ரேக்கில் ஒரு கவர் உள்ளார பிளாஸ்டிக் டப்பா, மொதல் டப்பாவை எடுத்து தட்டி பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து ஒரு டப்பாவை எடுத்து தட்டி பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க, அதுவும் பிளாஸ்டிக்கு. மூணாவதாக ஒன்று எடுத்து தட்டி பார்த்தா அது வந்து கண்ணாடி கிளாஸு. இது வந்து ஒரு கவருக்குள்ளார வச்சுருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு அறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக குண்டு குண்டாக இருக்குது. இது கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கை சைஸ் இருக்குன்னா அது வந்து நம்ம ரெண்டு கை சைஸ் அளவு அப்படி உருண்டையாக பிடிச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அடுத்து அந்த அப்புறம் அந்த அந்த அறைக்குள்ளாரேருந்து என்னென்னத்தையோ பார்த்து பார்த்து போட்டு என்னென்னமோ ஏகப்பட்டது பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. அப்புறம் பார்த்து போட்டு என்ன பண்ணுறோம், வெளியில் வர்றேன். வெளியில் வந்து பார்த்தா ஒரே ஜிலேன்னு கிடக்கு. ஒரு மானோட அறம் சத்தம் கிடையாது. இப்போ இது இன்றைக்கி வந்த தகவல். இது எதுக்காக வைக்கிறாங்கன்னு தெரியல பெரியவங்க. இப்போ மெட்ராஸில் வந்து இப்போ பெரிய பாதிப்பு நடக்க போகிறத வந்து முன்கூட்டியே வந்து அதை இப்போ தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறாங்களா, எடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. குருமார்கள் இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். நடந்த பிறகு தான் இது என்ன மாதிரியான பேராபத்துலேருந்து இப்போ நம்ம நாட்டை காப்பாற்ற போகிறாங்கன்றது வந்து இப்போ முன்கூட்டியே வந்து தகவலை கொடுக்குறாங்க. இது இன்றைக்கி ராத்திரி நடக்கலாம், இல்லை நாளைக்குள்ளே நடக்கலாம். கூடிய விரைவில் ஒரு நாள் ஒன்றரை நாளுக்கு முன்னாடியே தகவல் கொடுப்பாங்க. இதை எப்படி வெளியில் கொண்டு வர போகிறாங்க? இல்லைங்க, தீவிரவாதம் வந்து இப்போ இங்கே மெட்ராஸில் வந்து இப்போ இந்த பாகிஸ்தான் போர் வந்து நடக்கும்போது இங்கே தீவிரவாதம் வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு தீவிரவாதி தீவிரவாத ஊடுருவல் இப்போ இங்கே மெட்ராஸில் இருக்கா என்னன்னு தெரில. மதராசப்பட்டினத்தில் அதை குருமார்கள் வந்து எப்படி அதை கையில் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம்.